மீன்காரம்மா,
வாங்க.
என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
சங்கரா, பண்ணா, கொடுவா, காணாங்கத்தை, தேங்காய் பாறை, வேற நெத்திலி.
நெத்திலி மீன் கொண்டு வந்திருக்கீங்களா? எவ்வளோ நெத்திலி?
கிலோ இரநூத்தம்பது.
ஒரு கிலோவா? சங்கரா அண்ணா அழகாக அடுக்கி வைக்கிறீங்க.
ஒருத்த வாராங்க.
சங்கரா எவ்வளோ?
முந்நூற்றம்பது ரூபா.
ஆ
காணாங்கத்தை முந்நூறு.
காணாங்கத்தாங்கடுங்க.
ஆ, இந்த காணாங்கத்தை சூப்பராக இருக்குது.
சரி, இங்கே வந்து நெத்திலி வந்து ஒரு அரை கிலோ போடுங்க.
ம்.
குழம்பு வைக்கலாம், வறுக்கலாம். நெத்திலி பெருசாகுதா சின்னதாகுதா?
பெரிய நெத்திலி தானேக்கா.
ம் சரி,
இதுதான் சங்கரா.
நீதான் இருக்கா பெருசு வாங்கலையா?
நான் பெருசு இல்லை, மீடியம் சைஸு தானே சொன்னேன்ல, இதுதான்.
ம்.
மீடியம் சைஸ் தான்.
ம்.
சக்க சங்கரா இதுவும் வந்து ரொம்ப சின்னதெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்குது.
தேங்காய் பாறை நல்லா இருக்குது, பெருசு பெருசாக இருக்குது. என்ன
நல்லா இருக்கு.
காசிமேட்டு மீன் அப்போத்தான் கொட்டினாங்க. ஒரு ஒரு செகண்டில் காணாமல் போச்சு.
தேங்காய் பாறை நல்லா பெருசாக தான் இருக்குது.
பெருசாக இருந்தால் தான் வாங்குவாங்க இவங்க.
அதுவும் சரி,
இல்லை எனக்கு
நேத்துக்கு பெருசு இருந்தேன் சங்கரா.
இல்லை, நே இன்னைக்கு தான் பெருசு.
இல்ல இல்ல, இது இது சங்கரா.
ம், சங்கரா நேற்று பெருசு இல்லை.
இல்ல.
ம், அது எங்கே சங்கரா எடுத்துகிட்டு வந்தேன்? ஆ, எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
போடவா?
ம்.
இருங்க, நான் நானே பார்த்து உங்களுக்கு கொடுக்குறேன். இது நல்லா இருக்கு.
மூணு போதும் அக்கா. சின்னவன உடம்பு சரியில்லாதான் போதும் போதும்.
ஆ, சரி சரி சரி. பரவாயில்லையா?
மூணு எத்தனை நிற்கிது? மூணு.
அஞ்சு தான் நிற்கும், மூணு.
சரி,
இது நல்லா தானே இருக்குது, புது மீன் தானே.
போதும், மூணு போதும். சின்னவனை உடம்பு சரியில்லாதான் அவனை கொடுக்கலையே.
சரி,
இது கொஞ்சம் சின்னதுதான் பெருசு.
இது பெருசாக போட்டுக்குங்க.
ம்.
இரநூறுவாயை கொடுத்துருங்க. உங்களுக்கு கொஞ்சம் வெட்டி கொடுத்துறேன்க்கா.
ம். என்ன இது?
இப்போ எனக்கு அது போட்டுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுங்க. நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்ல, முடிச்சிடுறேன்.
அப்படியா?
ம் அரை கிலோ போட்டுரு எனக்கு மீன்.
ம்
அந்த இது
ஏய் பாரு, அது அப்படியே
எது போட?
அரை கிலோ இந்த நெத்திலி கேட்டேன்,
ம்
நெத்தலையும் இப்ப பெருசு வரலையா? அதான்.
வரல வரல.
அரை கிலோ போட்டுரு. சங்கரா காணங்கத்த மீன் போட்டுருங்க ஒரு அரை கிலோ. ரேட்டு வந்து கொஞ்சம் பார்த்து போடுங்க, ரேட்டு அதிகமாக இருக்குது.
ரேட்டெல்லாம் கரெக்டாக தான் போடுறேன். நாம் வந்து சைதாப்பேட்டையில் எடுத்துகிட்டு வரேன், அவங்ககிட்டயே கேளுங்க.
ம்.
எப்படி?
சைதாப்பேட்டைக்கு போவா கேட்குறதுக்கே.
ஆ இல்லை, இவங்ககிட்ட இவங்ககிட்ட கேளுங்க. மீன் வாங்குற நகத்தில் தெரியும்னா.
ம்.
மீன் போடு, மீன் போடு, மீன் போடு. ஒசூர் போட்டால் தான் நல்லாயிருக்கும். எவ்வளோ?
சுதும்பு வெள்ளை சுதும்பு ஒண்ணும் வரலையா?
வரலக்கா, ஒன்றுமே வரலக்கா. அந்த மீனுக்கே எவ்வளோ நேரம், மூணே முக்காலுக்கு போனவா ஆறு மணி ஏறி வெளியே வரல.
ம். இது எவ்வளவு? இது
இரநூறுவாய்க்கு போட்டிருக்கேன்.
ம். முந்நூறு தானே இல்லையா?
இல்லைக்கா,
கிலோ எவ்வளவு?
கிலோ முந்நூற்றி எண்பது ரூபா வருது. நான் உங்களுக்கு முந்நூற்றம்பது தான் போட்டிருக்கேன். கூட இருக்குது, அதை நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இரநூறுவாயை கேட்டிருக்கேன். அஞ்சு மீன் தான் நிற்கிது ஒரு கிலோ. பதினஞ்சு பதினஞ்சு மீன் மூணு கிலோ.
ஓ.
ம்
மீன்காரம்மா வந்து நேரடியாக வீட்டுக்கு தேடி கொண்டு வந்து கொடுக்குறாங்க இல்லையா, அதனால் ஏறக்குறைய சரி பரவாயில்ல அந்த மாதிரி நினச்சி வாங்குகிறோம்.
ம்.
நம்ம மார்க்கெட்டுக்கு போகணுன்னு நமக்கு டைமே இருக்க மாட்டேங்குது.
இல்லை அவ இல்லை அவங்க மா நல்ல மீனாத்தான் வாங்குறது.
பாஞ்சி வேற கொடுக்குறாங்க. ம் எல்லாம் ஃப்ரெஷ்ஷான மீனாக வேற கொண்டு வருவாங்க. அதுக்காகவே இந்த மீன் அம்மா கிட்ட வாங்குவேன்.
காணாங்கத்தான் சூப்பராக இருக்குது.
இது பசங்களை சின்னதை சாப்பிடவே இல்லையா?
ஆ சின்னது சாப்பிட மாட்டேன், பெரிய சங்கராத்தான் சாப்பிடுவாப்புல.
அவர் பெருசுதான் சாப்பிடுவா. சங்கரா எல்லாம் சின்னதை எடுத்தா திட்டுவா.
பெரிய ச
எப்படி போட மறந்துட்டேனே உங்களுக்கு.
பர இது வேண்டாம், தலை வேண்டாம், தலை.
இப்படி எடுத்துட்டுமா?
ம்.
போதுமா?
அவருக்கு தெரியும் அது சின்னது டேஸ்ட் வேற, பெருசு டேஸ்ட்.
ஆ
ம்
முழுசா போட்டுறதா?
ம்.
சரி, என்ன என்னோட மீன் என்ன விலை ஆச்சு மொத்தம்? அரை கிலோ
இரநூத்தி எண்பது.
ரெண்டுமா?
ரெண்டு அது நூற்றி முப்பது, இது நூற்றம்பது.
நெத்தலி நீங்க முன்னாடி எல்லாம் நல்லா பெருசு பெருசா நல்லா எடுத்துட்டு வருவேன், இப்ப வரலையா?
வரலக்கா.
நெத்திலி மீன்.
எல்லாம் ஏக்கா அங்கேயே நானூறுரூவாயா இருக்கு.
ஆமாம்
இங்கே கேட்குறவங்க நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே தாண்டுறாங்கல்ல.
இவ்வளவு பெருசு எடுத்துட்டு வந்துட்டு அவரு.
ஆமாம் ஆமாம். அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா இருக்கும், இல்லைன்னா வெள்ளிக்கிழமையா இருக்கும். சரி, ஓகே.
நமக்கு அப்படி ஒண்ணும் இல்ல.
ம்.
செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை.